வணக்கம் தமிழ் சினிமா பல உச்ச நட்சத்திரங்களை சந்தித்திருக்கிறது அந்த உச்ச நட்சத்திரங்களில் தவிர்க்க முடியாத நபர் என்று பார்க்கணும் போனா நம்ம மோகன் சார் சொல்லலாம் பொதுவா வெற்றியில வந்து தவிர்க்க முடியாத இடத்துக்கு வருவதுதான் வெற்றின்னு சொல்லுவாங்க அது மாதிரி தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நபர் பார்த்தா அது மோகன் சாருக்கு நிச்சயமாக ஒரு இடம் உண்டு எண்ணற்ற வெள்ளி விழா படங்கள் நூறு நாள் படங்கள் ஐநூறு ஐநூறு நாட்கள் படங்கள் முன்னூத்தி இருபத்தி அஞ்சு நாள் படங்கள் இது மாதிரி பல விஷயங்கள் வந்து அவருடைய கேரியர் கிராஃப்ல வந்து இருக்கு அதாவது பொதுவா ஒரு விஷயம் பெரியவங்க சொல்லுவாங்க மெழுகுவத்தியின் தியாகத்தை விட தீக்குச்சியின் தியாகம் எந்த விதத்திலும் குறைந்தது அல்ல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க அதுபோல் நம்மளுக்கு பல்வேறு பரிணாமங்களில் அவர் வந்து பயணித்திருக்கார் கதாநாயகனாக வில்லனாக எதிர்நாயகனாக குணச்சத்திர பாடத்தில் அஹ் காதிரியை சொந்த மனைவியை கொள்ளத்துடிக்கும் துடிக்கும் நூறாவது நாள் படத்துல ஒரு கொடூரமான கணவனாக பல்வேறு பாத்திரங்களில் நடித்திருந்தாலும் பெண்கள் மத்தியிலும் அனைவரின் மத்தியிலும் சார் என்று இன்றும் அன்பால் அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார் இந்த படத்துல ஹரா படத்துல அவரோட கேரக்டர் பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லல நான் நல்லவன் சொல்ல மாட்டேன் நான் மிகவும் நல்லவன் மற்றவர்களும் அது போல் இருக்கும் வரை என் சுண்டு விரலை மிதிக்கும் வரை நான் யாருடைய கழுத்தையும் பிடிக்க மாட்டேன் இப்படின்றமான ஒரு விஷயத்தை சாராம்சமாக கொண்டு தனக்கும் தன் குடும்பத்திற்கும் மனைவிக்கும் மகளுக்கும் ஒரு பிரச்சனை வந்ததுன்னா எந்த அளவுக்கு வெகுண்டு ஹராவோட சாராம்சம் அதாவது இந்த ஹராவோட மோகன் வந்து சொல்லி துப்பாக்கி வருகிறார் வணக்கம் மோகன் சார் வணக்கம் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் அதிரடியாக மோகன் மோகன்னா வரீங்க அப்படி இருக்கும்போது ஹராவை நீங்க தேர்ந்தெடுக்க என்ன காரணம் இண்டஸ்ட்ரியில இருக்கிற நண்பர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் மீடியா பீப்புள் தெரியும் நிறைய கதைகள் வரும் கேட்பேன் ஆனால் ப்ராஜெக்டில் ஒரு இன் எக்ஸைட்டிங்காகவோ ரொம்ப இம்ப்ரெசிவாக இது பண்ணால் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி ப்ராஜெக்ட்கள் வரல அந்த டைமில் பிஆர்ஓ நிக்கில் முருகன் அவர்கள் ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஜய் அவர் அப்படி ஒரு டைரக்டர் நீங்கள் கதை கேளுங்க உங்களை வச்சு படம் பண்ணோன்னு ஆசைப்பட்றாரு கதை கேட்டு முடிவு பண்ணுங்கன்னாரு ஓகேன்னு கதை கேட்டேன் அதில் சில விஷயங்கள் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்போ அவர்கிட்ட அது பேசும்போது இதெல்லாம் இவ்வளோ நல்லா இருக்கே இதையே கொஞ்சம் அப்படி பண்ணால் நல்லா இருக்கமேன்னா லக்கிலி டைரக்டர் வாஸ் வெரி வெரி என்கரேஜிங் எப்படி சொல்கிறீங்க என்ன மாதிரி கேட்குறீங்க என்ன என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்க ஆரம்பித்தார் ரொம்ப பிரமாதமான டிஸ்கஷன் போகும்போது ஐ குட் சி அவர்கிட்ட ஒரு டே அவர்கிட்ட இருக்கிற அந்த டேலண்ட் என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சுது அப்படியே பேச பேச சில நாட்களாக செவன்த் டிராஃப்ட் பர்ஃபெக்டாக வந்தது அதனால தான் அது பார்க்கும்போது கேட்கும்போது ரொம்ப நம்பிக்கையோட இந்த ப்ராஜெக்ட்ல நடிச்சா நல்லா இருக்கும் கூட்டணியா எல்லாரும் ஜெயிக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு அதனால சார் இப்போ பல சாதனைகள் புரிந்த சச்சின் டெண்டுல்கர் வந்து திரும்பி களம் இறங்கும் போதும் பல சாதனை புரிந்த மைக்கேல் ஜாக்சன் திருப்பி ஸ்டேஜ் இறங்கும் போது முதல் முறை அப்படின்ற ஒரு வயிற்றுல ஒரு சின்ன பட்டாம்பூச்சி பறந்ததா சொல்லியிருக்காங்க அது மாதிரி ஹராவல் ஃபர்ஸ்ட் டே ஷூட்ல நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க ஃபஸ்ட்டு இல்லை பூஸ்ணிக்கா வடிக்கும்போது அதே தான் பட்டம் பூச்சி தான் எனக்கு ஹாராங்கிற படம் என்னோட ப பார்வையில் முதல் படமாக தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு நாள் ஷூட்டிங்லேயும் எனக்கு பட்டம் பூச்சி தான் ஏன்னா இயக்குனர் சொல்கிறது தான் நாங்கள் அவருக்கு சாட்டிஸ்ஃபையாக பண்ணணும் அங்கிறது ஒன்று இருக்குது அதை வந்து எப்படி நம்ம ஸ்டைலில் பண்ணணும் அவரை எப்படி கன்வின்ஸ் பண்ணணுங்கிறது இருக்குது ஸோ மொத்தமாக மற்ற நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்ஸ் சொன்னும் போது கூட்டணி ஜெயிக்கணுங்கிறத நான் ரொம்ப உறுதியாக இருக்கேங்கிறதுனால எவ்ரிடே பட்டாம் பூச்சி தான் ஸோ இந்த கேரக்டர் வரைக்கும் நீங்க பண்ண படங்களோட இந்த கேரக்டர் எந்த அளவுக்கு உங்களுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்கு சொல்லும் போது பழசு மாதிரி தான் இருக்கும் ஆனால் வித்தியாசமான ஆட்டிடியூட் உள்ள கேரக்டராக இருக்கு ஒரு மிடில் கிளாஸ் மேன் தான் பட் இருந்தாலும் அவர் திரைக்கதை அமைச்சிருக்கிற விதமும் அதில் எங்கிட்ட அவர் நடிப்பு வாங்கியிருக்கிற விதமும் வித்தியாசமாக இருக்கு அது இப்போ நீங்க டீசர் ட்ரைலர்லயே நீங்க பாத்துるீங்க நான் நினைக்கிறேன் சோ இந்த சிறு இடைவெளிக்கு பிறகு வர நீங்க நீங்க எந்த அளவுக்கு சினிமா மிஸ் பண்ணிருக்கீங்க சினிமா உங்களை மிஸ் பண்ணிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா யார் யார் மிஸ் பண்ணதா இல்லவே இல்ல எல்லாமே காலத்தின் கட்டாயம் நான் நம்புறேன் சினிமா எப்போ வரோ எப்போ போவோங்கிறத விட பண்ணும்போது ஒழுங்கான படம் ஓரளவுக்கு நல்ல படமாக பண்ணணுங்கிறது தான் என்னோடய ஆசையை தவிர வேறு ஒன்றுமே இல்லை ஸோ இந்த காலகட்டத்தில் சினிமாவை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ இருக்கீங்க சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவல் பல வேர்ல்டு ஃபெஸ்டிவல்ஸ்லேருந்து தொடர்ந்து எல்லாத்தையும் உங்களை பார்க்க பார்த்துட்ருக்கோம் உங்கள் பார்வையில் சினிமாவை வந்து எந்த அளவுக்கு எவல்யூஷனாக இருக்குது டெக்னிக்கலி அளவுக்கு அட்வான்ஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறீங்க இன்னைக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் சிட்ஸ்ன்றது நூறு நாள் சில்வர் ஜூபி தவிர்த்து மூணாவது நாளே சக்ஸஸ்ன்ற மாதிரி ஒரு விஷயங்கள் ட்ரான்ஸிஷனாக இருக்குது இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது எவல்யூஷன் தானே நல்ல விஷயமாக தான் இருக்குது டிஜிட்டல் மீடியா வந்திருக்கு சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் சினிமா செய்கிறதாகதோ திங்கிங் ஆகட்டும் ஆடியன்ஸ் டேஸ்ட் ஆகுது எல்லாமே மாறி இருக்குது டிஜிட்டல் வந்ததுக்கு அப்புறம் ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்ததுக்கப்புறம் ஸோ இந்த மூணு நாளோ ரெண்டு நாளோ ப்ரொடியூசர் சக்ஸஸ்னால் அது நம்ப வேண்டியது தானே ஏன்னா பணம் போட்டவரும் நல்லா இருக்குது நான் ஹாப்பியாக இருக்கேனா அதை நம்ம ஒத்துக்க வேண்டியதான் அந்தந்த ஃபார்மேட்டுக்கு அடாப்ட் ஆகணும் சரி டிஜிட்டல் ஃபார்மேட்டுங்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது அதை அந்த டிஜிட்டல் அப்டேட் பண்ணி அதை எப்படி நுணுக்கமாக யூஸ் பண்ணி நல்லா பண்றவன் தான் உண்மையான ஒரு சிறப்பான இயக்குநராக நான் நினைப்புறேன் அதனால எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கு சார் உங்களோட கேரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு ரெண்டு மாசத்துல அஞ்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு உதாரணத்துக்கு அக்டோபர் டுவெண்ட்டி செகண்ட் வந்து ஓ மானே மானே படமும் அக்டோபர் டுவெண்ட்டி தேர்ட் வந்து ஓசைன்னு ஒரு படம் பேக் டு பேக் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்புறம் ஒரே நாளில் மூணு படம் உதயகித பிள்ளை நில தெய்வ பிறவி இதை நீங்கள் எப்படி பார்த்தீங்க முதல்ல இறைவனுக்கு நன்றி சொல்லணும் என்னோட ரசிகை ரசிகர்களுக்கு நன்றி இதுக்கு மேலே என்னோட தயாரிப்பாளரும் இயக்குனரும் அவங்கவுங்க படத்தை மேலே வச்சிருந்த நம்பிக்கை தான் இதை காட்டுது படம் நல்லா இருந்தா பார்ப்பாங்கங்கிற ஒரு விஷயம் எப்பவுமே உண்மையாக இருக்குங்கிறது நான் நம்புறேன் அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும் நம்ம படம் நம்ம நல்லா இருக்குன்னு சொல்றது ஓகே ஆனால் அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன் ஸோ அந்த விதத்தில் ப்ரொடியூசர் டைரக்டர் ரொம்ப ரிஸ்க் அடிச்சு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நிறைய டைம் சக்ஸஸ் ஆயிருக்கு ஒரு சில டைமில் ஃப்ளாப் ஆயிருக்கு பட் இட்ஸ் ஓகே இறைவனுக்கு நன்றி சார் ஹராவில் வந்து அந்த ஒரு கான்செப்ட் என்ன சொல்லிருக்கீங்கன்னா பள்ளிக்கூடங்களில் சட்டங்களை சொல்லித்தர வேண்டும் மெசேஜ் வந்து ஸ்ட்ராங்காக கன்சியூவ் ஆகிருக்கு இதை வந்து எந்த அளவுக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்க இதுதான் ரொம்ப நல்ல விஷயம் அதான் சொன்னேன் நான் இப்போ களம் ஒரு அப்பா பொண்ணு கதையாக இருந்தாலும் டைரக்டர் சொல்லியிருக்கிற விதம் சொல்கிறது இது ஒரு முக்கியமான பாயிண்ட் தான் சட்டம் தெரிஞ்சவனுக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு லா தெரியாம பயந்துக்கவே மாட்டான்பாங்க நமக்கு எதுவுமே தெரியாமல் இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் பயப்பட்டு ஸ்கூல்லையே இது இன்ட்ரடியூஸ் பண்ணால் எல்லோரும் சட்டம் தெரிஞ்சுக்கிட்டால் குற்றங்கள் குறையுங்கிறது நான் நம்புறேன் ஏன்னா அவனுக்கு எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது எது சரியாக பண்ணணும் எது தப்பாக பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுப்பான் அதனால அது சட்டம் வந்து ஸ்கூல்லையே இன்ட்ரடியூஸ் பண்ணால் ரொம்ப நல்லதுங்கிறது இயக்குனர் சொல்லியிருக்கிறாரு அதை நம்புகிறேன் நானும் அது கரெக்டா என்று ஒத்துக்கிறேன் ஸோ ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வித் டைரக்டர் விஜயஸ்ரீ இந்த இந்த படத்தோட எதிர்பார்ப்பு ஃபஸ்ட்டு தீசர்லே அதிகமாச்சு அதில் உங்களுக்கு டைலாகே கிடையாது விஷுவலாக தான் காமிச்சாங்க இப்போ இந்த படம் முடிஞ்சிடுச்சு ஸோ இந்த ட்ராவலை நீங்க எப்படி பாக்குறீங்க ரொம்ப நல்லா தான் பார்க்குறேன் ஐ அம் சோ ப்ரௌடு நம்ம இந்த படம் இந்த களம் நான் தேர்ந்தெடுத்திருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு இது எப்படியே டிஜிட்டல் விஷயங்கிறத கரெக்டாக அவர் யூஸ் பண்ணுறாருங்கிறதா பாலு மகேந்திரா சார் எப்போவுமே சொல்வார் ஒரு டைமில் நாடகங்களுக்கும் சினிமாவுக்கு இருக்கிற வித்தியாசம் என்னென்னா நாடகம் வெறும் டைலாக் ஓரியன்டாக இருந்து பகிர்ந்து அதுவும் பெரிய லெவலில் ஹிட்டாக இருக்குது அதுக்கப்புறம் ஃபிலிம்ஸ் வரும்போது விஷுவலி எப்படி சொல்கிறீங்க நீங்கள்ங்கிறது தான் ரொம்ப முக்கியம் எத்தனையோ விஷயங்கள் டைலாகோடவும் கன்வின்ஸ் பண்ணலாம் வித்தவுட் டைலாகும் கன்வின்ஸ் பண்ணலாங்கிறது நிறைய படங்கள் உதாரணத்துக்கு சொல்லலாம் அந்த மாதிரி இயக்குனர் விஜயஸ்ரீ அவர்கள் இந்த படத்தை எப்படி விஷுவலாக கொடுக்க முடியுங்கிறத கொடுத்துருக்கிறார் அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கு அவர்கிட்ட பலமே அதுதான் சார் இன்னைக்கு வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து சினிமாவுக்கும் ரசிகர்களுக்கும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கு இந்த ஓடிடி வந்து இன்னும் ஏர்லியரியா வந்திருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்ல தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் பெஸ்ட் நினைக்கிறீங்க எனிடே தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் பெஸ்ட்டு அதில் டவுட் இல்லை பட் ஓடிடிக்கு இப்போ ஆஃப்டர் கொரோனா வந்து எல்லாரும் அடாப்ட் ஆகிட்டு இருக்காங்கிறது கரெக்ட் ஒரே விஷயம் ஃபிலம் மேக்கர்ஸ் கிட்ட ஓடிடி பிளாட்ஃபார்முக்குன்னு படம் பண்ணுறதுல எனக்கு அவ்வளோ உடன்பாடு இல்லை ஏன்னா அதுக்கு சரியாக இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்ம்லையே தியேட்டர் ரிலீ ரிலீஸ் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் தான் ஓடிடின்றாங்க அதுதான் முக்கியமாக இருக்குது படம் வந்து தியேட்டருக்காக எடுக்கணும் அது ஓடிடியில் ரிலீஸ் பண்ணலாம் அவ்வளோதான் அதர்வைஸ் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் தி பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த வேர்ல்டு நான் எப்போவுமே அதுதான் சொல்லுவேன் இப்போ நீங்கள் எயிட்டிஸ்டில் பாப்புலரான ஹீரோ இப்போ இந்த எயிட்டிஸோட ஆர்டிஸ்ட்டை ஸ்க்ரீன் பேஸ் ஷேர் பண்ணுன்னா நீங்கள் யார் கூட பண்ணணும்னு நினைக்கிறீங்க என்னோட தயாரிப்பாளரும் இயக்குனரும் யார் சொன்னாலும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன் ஏன்னா எல்லாரும் என்னோட சக நடிகர் நடிகர் சோ தொடர்ந்து எந்த மாதிரி கேரக்டர்ஸ் இருந்தா பண்ணலாம்னு நீங்க நினைக்கிறீங்க உங்க மைண்ட்ல இருக்கு உங்கள அப்ரோச் பண்ணணும்னு நினைக்கிற டேரக்டர்ஸ்க்கு வந்து அது ஹெல்ப் இன்ஸ்பயர் பண்ணணும் என்ன இன்ஸ்பயர் பண்ணனும் இன்ஸ்பிலேர் பண்ணா நான் வாத்துக்கறேன் இப்போ அப்பார்ட் ஃபிரம் இண்டஸ்ட்ரி ஆடியன்ஸோட மைண்ட் செட் இப்போ சேஞ்ச் ஆயிடுச்சு சோசியல் மீடியா வந்து ஒரு ஷார்ட் பீரியட்ல வந்து ஒரு இம்பாக்ட் இருக்குன்னு சொல்றாங்க ஆனா அதே சில ப்ரொடியூசர்ஸ் என்ன சொல்றாங்க நம்பர் ஆஃப் வியூஸோ நம்பர் ஆஃப் ஹிட்ஸோன்றது வந்து அது டிக்கெட்டா கன்வர்ஷன் ஆகல சோஷியல் மீடியாவில் இம்பாக்ட் பெருசா இருக்கு ஆனா அது வந்து டிக்கெட்டா கன்வர்ஷன் ஆகலன்றதும் ஒரு சாரர் சொல்றாங்க ஸோ இந்த சோஷியல் மீடியாவோட வளர்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க காலத்தின் கட்டாயம் எல்லாமே நம்ம அனுசரிச்சு அப்டேட் ஆகிதான் போகணும் அவ்வளவுதான் இது டிக்கெட்டா கன்ஃபார்ம் கன்வெர்ட் ஆயிருக்கு இல்லையாங்கிறது பத்தி எனக்கு அவ்வளோ டீட்டெயிலா தெரியாது பட் பொதுவா ஆடியன்ஸ் படத்தோட ட்ரெய்லர் பார்த்து தான் முடிவு பண்ணுவாங்கங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு அந்த ட்ரைலர் அவங்களுக்கு ட்ரெய்லர் அன்னைக்கே அவங்க பொதுவாக டிசைட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த படம் நல்லா இருக்கும் நல்லா இல்லை போய் பார்க்கலாம் இல்லை ரெண்டாவது நாள் பார்க்கலாம் இல்லை ரிப்போர்ட் கேட்டு பார்க்கலாம்ங்கிறது ஃபீல் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் சரி இன்னைக்கு வந்து பொதுவாக வந்து திரைப்படங்களில் வந்து பேக்ட்ராப்ல வந்து பழைய படங்களோட போஸ்டர்ஸ் காமிப்பாங்க அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி ஆனால் இன்னைக்கு தேட்டரில் பழைய படத்தோட பேனர்ஸ் தான் நிறைய இருக்கு சோ இந்த ரீரிலீஸ்ன்றது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு இது நீங்க எப்படி பாக்குறீங்க அது நிறைய படம் சக்சஸும் ஆயிருக்கு வரவேற்கணும் கமர்ஷியல் தானே சினிமா சக்சஸ் பணம் சம்பாதிக்கணுங்கிறதான உண்மையான விஷயம் மக்களை என்டர்டைன் பண்ணி பணம் சம்பாதிக்கிறதா இருந்தால் அது ரொம்ப நல்லா வரவேற்க விஷயம் தான் அதுல வந்து ஸோ இப்போ நீங்க தேட்டர்ல போய் பார்க்கணும்னு நினைக்கிற மூணு படங்கள் உங்க படங்களோ இல்ல மற்ற படங்களோ ஆயிரத்தில் ஒருவன் நிச்சயமா பார்க்கணும்னு ஆசைப்படுவேன் பாதியார் படம் அதுல எந்த டவுட்டே இல்லை அதுக்கப்புறம் பாஷா பார்க்கணும்னு ஆசைப்படுவேன் நாயகன் படம் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் தியேட்டரில் போய் பார்க்கணும் சார் இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல ஒரு ரெண்டு படம் இல்லை மூணு படம் ஜெயிச்சா அடுத்த இலக்கு சிஎம் தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு பொதுவாகவே இருக்கு அப்படி இருக்கும்போது பல வெளிவிழா படங்கள் பல நூறு நாள் கொடுத்த மோகனியும் சைலண்டா இருக்கு நீங்க தப்பான ஆள் கிட்ட இந்த கேள்வி கேட்குறீங்கிறது மட்டும் உறுதியாக நான் சொல்ல முடியும் ஒரு ஹீரோவா நீங்க கட்டுறது என்ன பெற்றது என்ன எப்பவுமே மனிதனாக இருக்கணுங்கிறது ஆசைப்பட்டா தான் எல்லாமே நிரந்தரம் நான் நினைக்கிறேன் பெற்றது மக்களோட ஆதரவும் அன்பும் இறைவனோட ஆசீர்வாதமும் எல்லாமே இன்னைக்கு இருக்கிற ஹீரோஸ் வந்து நெகட்டிவ் ஷேட் பண்ணால் ஆடியன்ஸ் ரொம்ப ரசிக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு பரவலான ஒரு விஷயங்கள் இருக்கு அது போல உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கா நான் அந்த டைம்லயே நெகட்டிவ் ஷேட் பண்ணியிருக்கேன் அதனால் கதைக்கு என்ன தேவையும் இயக்குனர் என்ன ஃபீல் பண்றாங்களோ அதில் இருக்கிறது என்னோட எப்பவுமே உடன்பாடு கூட்டணியாக ஜெயிக்கணுங்கிறது என்னோட உடன்பாடு சோ இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லணும் ஆடியன்ஸ என்கேஜ் பண்ணணும் அவங்க எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணணும் அது பண்ணால் படங்கள் ஜெயிக்கும்ங்கிறது நான் நம்புகிறேன் எந்த மாதிரியான விஷயத்த மறக்கணும்னு நினைக்கிறீங்க எல்லாமே மறக்கணும் மனுஷனுக்கு பெஸ்ட் கிஃப்டே என்ன மறக்கிறது தானே எல்லாமே தலையில இருந்தா நிம்மதியா இருக்க முடியுமா தூக்கம்ங்கிறத இறைவன் அதுக்கு தானே கொடுத்துருக்கான் நமக்கு அது அந்த எதுவுமே நிரந்தரம் இல்லையே ஸோ அந்தந்த நேரத்துக்கு அதை அதை என்ஜாய் பண்ணணும் அதை அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கணும் எவ்ரி இஸ் அன் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது நான் நினைக்கிறேன் ஸோ எவ்ரி திங் இஸ் சார் எயிட்டிஸ் ரஜினி சார் கமல் சாருக்கே சம்ம டஃப் கொடுத்தீங்க அவங்களுக்கு நீங்க போட்டியா அப்படின்னு ஒரு நியூஸ் பரவலாக வந்த போது அது நீங்க எப்படி எடுத்துக்கிட்டீங்க நீங்களே சொல்லிட்டீங்களே அது ஒரு நியூஸ் நம்ம யாருக்கு எப்பவுமே போட்டியே கிடையாது நான் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது ரஜினி சார் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் கமல் சார் அப்போவே ஒரு உலக நாயகன் நான் அவரோட படங்கள்லேயே காலேஜ் தான் நாங்கள் எல்லாம் பெங்களூரில் போய் பார்த்துருக்கோம் மூன்று முடிச்சே ஆகட்டும் சொம்முக்குருதி சோல்வக்குருதின்னு ஒரு விமானம் கமல் சார் டியூல் ரோல் பண்ணியிருப்பார் அது தமிழில் கூட அப்புறமா டப்பா இங்கே இருநிலை நாங்கள் வந்துச்சு முள்ளு மலரமாகட்டும் நிறைய படங்கள் காலேஜ்லேயே அவர் படங்கள் பார்த்து வளர்ந்தவங்க நாங்கள் வந்து சினிமா நடிகைனாக தான் ஆசீர்வாதம் இருக்குது மக்கள் ஆதரவு கிடைச்சது நல்ல படங்கள் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது வெற்றி அடைஞ்சது தவிர நம்ம யாருக்கும் இன்னொன்று யாருக்கும் யாருமே போட்டியே கிடையாதுங்க அவங்கவுங்க ஸ்பேஸ் இருக்கும் அதிலே அவங்கவுங்க எவ்வளோ சாதனை பண்ண முடியுமாங்கிறது மட்டும் தவிர ரஜினி சார் கமல் சார் என்றைக்குமே ரஜினி சார் கமல் சார் தான் நம்ம யாருக்கும் அப்போ இல்லை எப்போவுமே யாருக்குமே யாரும் போட்டி இல்லை சார் கோகிலா மோகன் ஹரா மோகன் இந்த ட்ரான்சிஷன் எப்படி பார்க்குறீங்க அது ஒரு எக்ஸ்ட்ராட்னரி அனுபவம் தான் ரெண்டுமே ஏன்னா கோகிலாமோனுங்கிற படம் வந்து கோகிலா வந்து பாலு மகேந்திரா சார் என்னை அறிமுகப்படுத்தினார் லெஜெண்டரி கமல் சாரும் கிரேட் ஷோபா மேடம் ரோஜா ரமணி கூட நான் நடித்தேன் தட் ஃபார் சண்டாஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே புதுசாக இருக்கும் ஒன்றே ஒன்று அப்போ எல்லாமே புதுசாக பார்க்குற ஒரு வயசு எல்லாமே தெரிஞ்சுக்கணுங்கிற வயசு எல்லாமே இருந்துச்சு இப்போது ஹராலே வந்து தெரிஞ்சுக்கிறத எப்படி கரெக்ட் பண்ணலாங்கிறது டைரக்டர் சொல்லும்போதே என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னு ஆசை மற்றவங்க எப்படி எப்படி எல்லாமே இருக்கு அப்போ என்னன்னா என்ன சொல்கிறாங்க என்ன கேட்கணும் இப்படி பண்ணால் அப்படின்றது இருக்கும் அதுதான் எக்ஸ்பீரியன்ஸு ரெண்டுமே எக்ஸ்ட்ராடினாரி எக்ஸ்பீரியன்ஸ் பாலு மகேந்திரா சாருக்கு எப்பவுமே நன்றி கமல் சாருக்கும் அந்த கூட்டணி சோபா மேடம் அப்புறமா நம்ம ரோஜா அவங்களுக்கும் அந்த தயாரிப்பாளர் ஃபெர்னாண்டோ அவங்களுக்கும் இந்த மோக்கியம் தியேட்டர் நீங்க முதல்ல இருந்துச்சு கீழ் பார்க்கல அதோட ஓனர் தான் கோகிலாவோட ப்ரொடியூசர்ஸ் இவங்க எல்லாருக்குமே நன்றி கடன் கோகிலால செலக்ட் ஆன அந்த எப்படி அந்தமேந்திர ஓகே அதுல நடுவில் வந்து ஃப்ரேம் வைக்கும் போது நீங்களும் சார் ஒரே மாதிரி இருக்கீங்கன்றதுனால சாருக்கு கண்ணாடி போட்டதாகவும் உங்களுக்கு தாடி வச்சதாகவும் ஒரு செய்தி இருக்கு அந்த மூமெண்ட் எப்படி பார்க்குறீங்க ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியுது பட் இருந்தாலும் இந்த உண்மை ரொம்ப எக்ஸைட்டிங் மூமெண்ட் அது நம்ம வந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டு நான் இண்டஸ்ட்ரிக்கு வரல வேலைகளுக்கு புதுசாக பொதுவாக அந்த டைமில் பிஎஸ்சி முடிச்சதுக்கப்புறம் வேலைகள் தேடிட்டு இருக்கும் போது இருந்தால் ஒரு அவகாசம் என்னென்ன என்டர்டெயின்மெண்ட்னா இப்போ ட்ராமா ட்ரூப் பெனக்கான்னு ஒரு ட்ராமா ட்ரூப்பு பிவி காரந்தும் லெஜெண்டரி மேன் அங்கே இங்கே கூத்துப்பட்டுற மாதிரி அப்போது அது பதிலில் இருந்துச்சு ஆர்ட் ஃபிலிம்ஸு எக்ஸ்பெரிமெண்ட் ட்ராமா பண்ணுற ட்ரூப்பில் என்னை வந்து கூப்பிட்டார் எது கூப்பிட்றாங்கன்னே தெரியல பட் சம் ஓவ் தே ஃபேல்டாயம் டேலண்ட்டு என்கிட்ட இருக்குங்கிறதுனால டேலண்ட் இருக்காது எப்படியாவது பண்ணணும் அப்போது அவரோட ட்ராமா ட்ரூப்பில் போய் ஒரு ட்ராமா பண்ணேன் பல ட்ராமக்கள் ஆக்ட் பண்ணியிருக்கேன் பட் ஒரு ட்ராமாவில் பிவி காரன் சாரும் ஜெயஸ்ரீ அம்மாவும் நானும் நடித்தேன் அது வந்து லங்கேஷன் சொல்லி அப்போது ரொம்ப இங்கே ஜெயகாந்தன் சார் மாதிரி அங்கே மிகப்பெரிய ரைட்டர் அவரோட ட்ராமா அது அவரோட எழுத்துல அது பாம்பேயில் மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்தது அங்கே இருந்தால் பானு சாரோட அசோசியேட்டனே நம்ம ட்ரூப்ல ஒருத்தர் இருக்கிறாரு அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது அவர் தான் இவ்வளோ நான் தான் நடிக்கிறீங்களே ஏன் சினிமாவில் போது எனக்கு தெரியாது புதுசாக அதெல்லாம் எனக்கு தெரியாது சார் எனக்கு தேவையில்லை நான் இன்டர்வியூ போயிருக்கேன் வந்துட்ருக்கேன் ரிட்டன் டெஸ்ட் பண்ணியிருக்கேன் பேங்க்குக்கு அதெல்லாம் சொல்லிட்டுருக்கேன் பட் இருந்தாலும் ஹீ ஃபோர்ஸ் மீ பண்ணதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு பானு சார் வந்து சீனியர் நடிகர்கள் எல்லாரையும் பார்த்து என்னையும் பார்த்து என்னை கேட்டார் என்ன மோகன் மடியுத்திங்கன் அவரோட கேமராவில் அப்போ தெரியாததுக்கப்புறம் தான் அனுபவித்த விஷயங்கள் அவரோட கேமராவில் அவர் என்ன ஷூட் பண்ணிகிட்டு இருக்காருங்கிறது எவ்வளோ பெரிய விஷயங்கிறது அதுக்கப்புறம் மூடு பண்ணி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் ஸோ அப்போது தெரியாது கேட்கும்போது கேட்டார் கேன் யூ ஆக்ட் பண்ணார் ஐ செட் ஐ டோன்ட் நோ சார் தேன் இட் இல்லை யூ யூ வில் பி எ கிரேட்ன்னு சொல்லி அசோசியேட் கிட்டே சொல்லி இவர் தான் நம்ம அந்த கேரக்டர் பண்ணுறாருன்னு மிக சிறப்பாக நடிக்க வச்சார் அதுவும் அது ஒரு எக்ஸ்ட்ரானரி அனுபவம் தான் ஏன்னா பாலு மகேந்திரா சார் அவர் சொல்லி கொடுக்குற விதம் எல்லாம் நமக்கு மற்ற டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது எவ்வளோ வித்தியாசமாக இருக்குங்கிறது அப்புறமா தான் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது எவ்ரி திங் எவ்ரி சினிமா எவ்ரி டே இஸ் அன் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி ஐ ஆம் ஸோ பிளெஸ்ட் காட் இஸ் சோ கைண்ட் டு தான் நான் நினைக்கிறேன் அதனால பாலு சார் சார்கிட்ட ஒர்க் பண்ண அதுவும் இப்போ ஹரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற விதமும் இதுதான் மேஜர் டிஃப்ரென்ஸ் நான் பண்ணுறேன் சார் இப்போ வந்து கட்டத்தில் கோகிலா மூடுபணி இது மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் விதியில் நெகட்டிவ் ஆன விஷயங்கள் எல்லா டைப் கேரக்டர்ஸும் இதுதான் பண்ணுவேன்னு இல்லாமல் பல்வேறு விஷயங்கள் பண்ணியிருக்கும் போது எதிர்நாயகனாகவும் நூறாவது நாளில் பண்ணியிருக்கீங்க இப்போ கோட்ல வந்து நீங்கள் எதிர்நாயகனாக நடிப்பதாக கூறப்படுகிறது ஊடகங்கள் சொல்லப்படுகிறது இந்த படத்தை செலக்ட் பண்ணுறதுக்கு என்ன ரீசன் இந்த படம் முடிஞ்சது ஏஜிஎஸ் பர்மிஷனோட வெங்கட் பிரபு அவர்களோட பர்மிஷனோட இந்த படத்தை பத்தி டீட்டெயில உங்களோடவே நான் பேச தயாரா இருக்கேன் இப்போ அந்த படத்தை பத்தி பேசக்கூடாது அதனால பேச விரும்பல ஹீரோ மோகன் ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி போர்ல விஜய் சார் பெரிய ஹீரோ இந்த காம்பினேஷன் எப்படி பாக்குறீங்க மக்களால தேர்ந்தெடுத்த மிகப்பெரிய நடிகர் ஹீரோவாக விஜய் சார் இருக்கிறார் இன்னு தளபதி விஜய் என்று சொல்லக்கூடியவர் அவரோட நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு தேங்க்ஸ் டு வெங்கட் பிரபு ஏஜிஎஸ் அவர் ரொம்ப அவர்கிட்ட கற்றுக்க வேண்டியது இருக்கேன் ஏன்னா இஸ் அ வெரி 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 டீப் பர்சன் வெரி சைலண்ட் மேன் அந்த அளவுக்கு சைலண்ட்டாக இருக்கிறது கற்றுக்கணும்னு நானே ஆசைப்படுறேன் இது அவர்கிட்டயே நான் சொல்லியிருக்கேன் இதுதான் அவர்கிட்ட நான் ரொம்ப சிறப்பாக இருக்கிற ஒரு அம்சமாக நான் நினைக்கிறேன் எதுவாக இருந்தாலும் அவர் அவ்வளோ டீப்பாக சைலண்ட்டாக உட்காந்து எல்லாமே அப்சர்வ் பண்ணிட்டு பார்த்தவரை அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்குது ஸோ அதை அவர்கிட்ட இந்த கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன் ஒரு எது ரொம்ப மிஸ் நடிகனை நினைக்கிறீங்க என்ன மிஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல நடிப்பும் ஒரு தொழில் ரீதியாக வரும் நடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறோம் கார் என்னபோதும் ஃபேமிலி மேன் இல்லை ஃப்ரெண்டாக ஒரு எல்லாத்துக்கும் பேசுவோம் தவிர பெருசாக ஃபீலிங்கிறது நல்ல படம் கொடுக்கும்போதோ தோல்வி படம் கொடுக்கும்போது அந்த டைமில் தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக வரும் அதுக்கு தேங்க் காட் சொல்லி அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறது தான் நமக்கு கரெக்டாக இருக்கும் சார் நடிகனா சில இடத்துல நம்ம தவறி இருக்கலாம் ஆனா மனுஷனா நான் ஜெயிச்சுட்டேன் சொல்றதா இருந்தா நீங்க எதை சொல்லுவீங்க மனுஷனா ஜெயிச்சிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் மனுஷனா வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும் தவிர ஜெயிச்சுட்டேங்குறது இல்ல மனுஷனா வாழணும்னு ஆசைப்படுறேன் அதுதான் உண்மையான விஷயம் சார் இந்த காலகட்டத்துல படம் நல்லா இருக்கா இல்லையா விட எந்த ஹீரோ ஆக்ட் பண்ணிருக்காங்கன்னு பாக்குறது ஒரு விஷயங்கள் ஸ்டார் வேல்யூன்றது ஒரு விஷயங்கள் இப்போ ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு பாக்குறீங்க இல்லை இது இது ஒரு உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன் தியாகராஜ் பாகவதர் காலத்தில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற ஒரு உண்மை என்னன்னா படம் தான் எப்பவுமே நிர்ணயிக்கப்படாது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை படம் ஹிட் ஆனா அந்த படத்தோட தயாரிப்பாளர் இயக்குனர் நடிகருக்கு ஒரு ஸ்டார் வேல்யூ படம் ஃப்ளாப் ஆனால் அவங்க இப்போ சரியும் இருக்கும் ஸோ படம் வந்து எப்போவுமே டிசைட் ஃபேக்ட்ரிங்கன்னு நான் நினைக்கிறேன் ஒரு படம் நல்ல படமாக எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணுங்கிறது மட்டும் தவிர ஸ்டார் வேல்யூ படம் ஓடினா ஸ்டார் வேல்யூ படம் ஓடலைன்னா ஸ்டார் வேல்யூ இல்லை அதனால படம் எப்படி கதை எப்படி இயக்குனர் எப்படிங்கிறது பார்த்து உள்ளே பூந்தான் நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதுவும் நான் நினைக்கிறேன் ஏன்னா எவ்ரி ஃப்ரைடே இட் ஃப்ளக்ஷுவேட் ஸோ ஃப்ளாப்பு சக்ஸஸ் பற்றியே எனக்கு மார்க்கெட் வந்துச்சு மார்க்கெட் இல்லைங்கிறது அப்போது அந்த எண்ணங்கள் பெருசாக இல்லை இப்பவும் இல்லை நல்ல கதை நல்லா இருந்தால் அந்த படம் ஹிட்டானால் நமக்கு ஒரு வேல்யூ அந்த படம் ஹிட் ஆகலைன்னா எங்களுக்கு வேல்யூ இல்லை இது வந்து எல்லா டைரக்டர்களுக்கும் எல்லா டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் எல்லா எக்ஸிக்யூட்டர்ஸுக்கும் எல்லா ப்ரொடியூசர்ஸ்க்கும் கூட தெரிஞ்ச ஒரு உண்மை தான் நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் டெக்னீஷியன்ஸு எல்லாருக்கும் தெரியும் பட் இது அது வந்து முகம் ஹீரோதோ ஹீரோவார் யாரா தெரியறதுனால அப்படி சொல்கிறாங்க பட் எல்லா ஹீரோக்களுக்கும் எல்லா டைரக்டர்களுக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை ப்ரொடியூஸர்களுக்கு தெரிஞ்ச உண்மை படம் மட்டும் தான் டிசைடிங் ஃபேக்டர் சார் ஸ்டில் சிரவி வந்து உங்க லைஃப்ல உங்க கேரியர்ல முக்கியமான ஆட்கள் அவர் எடுத்த சில ஃபோட்டோஸ் காமிக்கிறேன் அதோட மெமரிஸ் சொல்றேன் ஆல்சம் ஆஹ் சொலோ அவர் அவர் சொன்னது உங்களோட ஃபர்ஸ்ட் க்ளோஸ் அப் அவர் எடுத்தேன்னு சொன்னாரு ஞாபகம் அடலா கபர் பார்க்கல எடுத்தார் ஆஹ் ஞான சுவாசினி நெஞ்சத்தை கிழதே ஷார்ட்ஸ் அந்த டே ஷார்ட்ஸ் எல்லாம் முடிச்சு அந்த லைட் வரும்போது எடுத்த ஷார்ட்ஸ் இது அந்த அர்லி மார்னிங் ஷார்ட்ஸ் முடிக்கும் பிறகு எல்லாம் ஓடிட்டே இருந்தோம் சொன்னாலே யூனிட்டா ஓடி அந்த பிட்ஸ் எல்லாம் முடியும் போது இந்த ஷார்ட் எடுத்தார் ரொம்ப பியூட்டிஃபுல் ஷார்ட் தேங்க்யூ ரவி லெஜண்டரி டைரக்டர் ஸ்ரீதர் சார் வந்து என்னை பாட்டோட சீன்ஸ் ரொம்ப பிடிக்கும் மணி வண்ணன் நானும் சில்க் ஸ்மித்தான் ஷிஸ் அ வெரி ஸ்வீட் கார் எப்படி நடிக்கிறதுக்கு ஒரு ஏதோ போஸ்க்கு ஸ்டில் ரவி சொன்னதுனாலே அவர் நடிக்க வந்து நின்றுட்டாரங்க மணி என்னோட ஃப்ரெண்ட் நண்பன் இப்போ இல்லை ஒன் ஆஃப் த பியூட்டிஃபுல் ஸ்டில்ஸ் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பேச ஒரு பேசிட்டேன் ஸ்டில் நானும் சுமலதா அவர்கள் நானும் இவங்க ஒரு படம் நடிக்கிற வேண்டியது இருந்துச்சு அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த படம் மெட்டரியலைஸ் ஆகலை இட் வாஸ் அ பியூட்டிஃபுல் ஸ்டில் அந்த சீசன்லேருந்து இந்த சீசன் வரைக்கும் பாருங்கள் அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஸ்டில் மெரினா பீச்சில் எடுத்த ஷார்ட்ஸு ஒன் ஆஃப் த ஃபைனஸ்ட் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் மனோபாலா இயக்கிய நான் உங்கள் ரசிக் நெகட்டிவ் ரோல் பண்ணேன் ஒரு பிரமாதமான ஃபீலிங் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது ஒரு ரசிகனாக என்னென்னலாம் பிரச்சனைகள் வரும் எப்படிங்கிறது அந்த படத்தை காமிச்சிருப்பாங்க பியூட்டிஃபுல் ஸீன் தேங்க்யூ எப்படி கண்டுபிடிச்சிங்க இந்த ஃபிரீன்ஸ் எல்லாம் ஸ்டில்ஸ் விட்டு வாங்கணும் ஓகே ராதா உன்னிகள் இது எஸ்பிடி ஃபிலிம்ஸ் காற்றுக்கு என்ன வேலி சிவாஜி ராஜா சார் மியூசிக்கு எஸ்பிடி சுப்பு ஒரு டைரக்ஷன் எடுத்தபடம் சூப்பர் நல்ல மெமரிஸ் தேங்க் யூ லாஸ்ட் ஓ அன்னைக்கு இது ஒரு ஒரு பெரிய லெவலில் பேசப்பட்ட ஒரு ஸ்டில் நெஞ்சத்தை கிள்ளாத ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுவோம் அப்போ பிரதாப்பும் நானும் ஹாசினியும் இட்ஸ் அ பியூட்டிஃபுல் ட்ராங்கல் லவ் ஸ்டோரி நம்ம ஸ்டில்ஸ் ரவி அவரோட அந்த லைட்டிங் ஸ்கில் ஆகட்டும் ஃபோட்டோகிராஃபி அவரோட ஐ இருக்க எக்ஸ்ட்ராடனரிங்கிற இந்த ஸ்டில்லையும் தெரியும் பாருங்கள் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இன்றைக்கு வரைக்கும் இருக்குது இட் பெரிங் பேக் ஸோ மச் பியூட்டிஃபுல் மெமரிஸ் தேங்க்யூ நான் நடித்த ஹரா திரைப்படம் ஜூன் ஏழாம் தேதி திரைக்கு வருது இப்போ அவங்க ஆதரவோட பாடல்கள் வெற்றி அடைஞ்சிருக்கு எல்லோரும் ரசித்து வாழ்த்துட்ருக்கீங்க ரொம்ப சந்தோஷமான விஷயம் இந்த படத்தில் அப்பா பொண்ணுங்கிற விஷயம் அந்த எமோஷ்னல் கனெக்ட்டு எல்லாரோட வாழ்க்கையிலையும் நீங்கள் பார்த்து ரசித்து கடந்து வந்த விஷயங்களை மறுபடியும் நினைவுபடுத்துகிற மாதிரி தான் இந்த படம் இருக்கும் அவசியமாக நீங்கள் எல்லோரும் தியேட்டரில் பார்க்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன் மீடியா நண்பர்களுக்கும் எப்போம்போலே உங்கள் ஆதரவு எங்களுக்கு வேணும் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க உதவி பண்ணிகிட்ருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச்